ரான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பற அடுத்துதான் வந்து கியூஏ செஷன் ஜாக் டைரக்டர் சார் அமிகோ கேரேஜ் انا சொல்லுங்க நான் அமிகோ கேரேஜ் ஆக்சுவலாக தமிழ் படங்களுக்கு ஆங்கில டைட்டில் வைக்கிறதுக்கு ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்காங்க நீங்கள் ஸ்பானிஷையும் கலந்து வச்சிருக்கீங்க ஆமாங்க ஏன் அதோ அமிகோ கேரட் கேரட்ங்கிறது புழக்கத்தில் இருக்குது ஆமாங்கண்ணா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்க அமிகோ ஆமாங்க அப்படி தமிழ்லயே வச்சிருக்கலாமா இல்லைண்ணா என்னென்னா நான் சொன்னலங்கண்ணா அந்த ஜிஎம் சுந்தர் சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காருன்னு சொன்னலண்ணா ஸோ அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கனெக்ட் இருக்குன்னா என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு அவரோட சின்ன வயசில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இருக்கும் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு ஸ்பெயின்லேருந்து ஒரு ஒரு பொண்ணு மேலே வந்து ஒரு லவ் சின்னதாக ஒரு லவ் இருக்கும் ஸோ அந்த லவ் வந்து இவர் ஒன் சைட் லவ்வாக இருக்கும் ஸோ இவர் லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்வே பண்ணாங்க என்ன எதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது அது கடைசி வரைக்கும் ஒன் சைட்லவாக இருந்திருக்கும் அவங்களோட ஞாபகார்த்தமாக அவங்க அவங்க விட்டு போனதுலேருந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸு ஸ்பானிஷில் என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபகார்த்தமாக அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பிச்சாரு ஸோ அந்த கேரேஜில் நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ்னு வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஸ்பெயினில் வந்து ஸ்பானிஷில் என்ன சொல்லுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸோ அதுக்கு வந்து அமிகோ அப்படின்னு வச்சா வந்து அமிகோ கேரேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேரேஜோட பேர் தான் நம்ம படத்துக்கு வச்சுக்காலம் இல்லைங்கண்ணா இது அவரோட தானே அவர் அவரே வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி தான் அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜேர்னி மாதிரி நாங்கள் காட்டுவோம் அப்ப வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸ்ல வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து இது நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்கல்ல ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு இது வேற ஒன்றும் இல்லை நான் அவெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிளம்பிட்டாங்க சரி அது ஓகே அதே மாதிரி ஹீரோயினை பற்றி சொல்கிறப்போ நெக்ஸ்ட்டு டோர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு நெக்ஸ்ட் டோர்லலாம் அளவுக்கு கலர்ஃபுல்லாக ஒரு ஒரு பொண்ணு இருக்காது உங்கள் வீட்டு ஓசூர் பக்கம் பெங்களூர் பக்கங்கிறதுனால ஒரு கலராக பொண்ணு இருக்காங்களோ இல்லைண்ணா இங்கே வந்து இங்க இங்கே இப்படி கொஞ்சம் ஃபங்க்ஷன்னால கொஞ்சம் இப்படி வந்திருக்காங்க பட் ஆனால் அங்கே வந்து நம்ம படத்தில் வந்து மேக்கப்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாமல் அவங்க பார்க்க வந்து கொஞ்சம் நம்ம இதில் பார்க்கும்போது கொஞ்சம் படத்தில் வந்து ரொம்ப செட்டில்டாக தான் இருக்கும்னா படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கனெக்ட் கண்டிப்பாக நான் சொன்னது வந்து கனெக்ட் ஆகும்ண்ணா மகேந்திர

மெக்கானிக் விஷயமே நின்றும் ஒரு டைம்ல யாருமே என்னை சுற்றி இருக்க மாட்டாங்க ஸோ அந்த மூடில் பண்ணுறது அது சொல்லுங்கண்ணா நீங்கள் இங்கே இருக்கும் பொழுது மகேந்திரன் ரொம்ப எமோஷனலானார் பார்த்தீங்களா அவர் கண் கலங்கிட்டே இருந்தார் நீங்கள் சொல்லும் போதெல்லாம் எவ்வளோ பாண்டிங்கில் இருக்கீங்க ரெண்டு பேரும் ஏன்னா அவர் தான் இவ்வளோ பேரை கனெக்ட் பண்ணியிருக்காருனா ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு ஸோ நீங்கள் பேசும்போது ரொம்ப எமோஷனல் கண்ணு கண் கலங்கிட்டே இருந்தார் இல்லை அதான் நான் சொன்ன மாதிரிண்ணா நான் வந்து நான் ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்ட டைம் அந்த டைம்ல இல்லைண்ணா நான் வந்து ஒரு பைலட்டாக பண்ணோம் லைக் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டு இருந்தேன் ஸோ நம்ம வந்து ஒரு ஆறு வருஷம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும் டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளை வந்து நம்ம டெவலப் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணலாம் ஃபெஸ்டிவல்ஸ் கொசரம் பண்ணலாம் அப்போ தான் வந்து நான் மகேனா வந்து அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு யூடியூப் லெவலில் அந்த மாதிரியே இருக்குமே ஒரு ரினோட் ஆக்டர்ஸ் வந்து நம்ம யாராச்சும் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைமில் தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவர் படங்களோ அந்த டைமில் வந்ததில்லை நான் அவர் நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்லலாம் எனக்கு தெரியல ரொம்ப நாளாக வந்து அவர் ஸ்க்ரீனில் நான் பார்க்காம இருந்தேன் அப்போ தான் வந்து நாங்கள் டீமாக நாங்கள் வந்து அந்த பைலட் ஃபிலிம் நம்ம இது பண்ணும்போதே இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பார் அப்படின்ற மாதிரி சரி ஜி இருந்தாலும் அவர் ஆக்டராச்சு சரி சினிமாலெலாம் ஹீரோவாக பண்ணிட்ருக்காரு பைலட்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணுது அந்த பைலட் ஃபிலிமை வந்து நான் இன்றைக்கி லைக் இந்த ஸ்டேஜை வந்து நான் இவங்க எல்லாருக்கும் கூடயும் ஷேர் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு அவர் தான் என்ன இல்லைனா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும்னு தெரியாது ஆஃப்டர் கோவிட் என்ன நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனால தான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வந்து முக்கியமான ரீசன் அவர் தான் பட் அந்த டிராவல்ல எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவர் கூட தான் வந்து நான் இருந்தேன் சென்னை வந்து அப்போ எனக்கு புதுசு வந்தேன்னா வேற எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு தான் போவேன் அவர் கூட தான் இங்க நான் காலையில கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அவர் மட்டும் தான் எனக்கு சென்னையில் தெரியும் ஸோ வேற யாருமே தெரியாது அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் மாதிரி தான் அது ஸோ எங்க ரெண்டு பேருக்கும் நான் எப்பவுமே அண்ணா அண்ணான் தான் நான் முத நாள்ந்து அண்ணான் தான் கூப்பிடுறேன் அவர் இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க இ இவரும் ஒரு எனக்கு என் ஃபேமிலியில் இருக்கிற அண்ணா மாதிரி தான் ஸோ அதனால் என்னோடய என்னோடய சக்ஸஸ் வந்து அவரு அவரோட படமா அடுத்த படங்கள் என்னென்ன பண்ணுறாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை எல்லா இன்டர்வியூஸில் ஆகட்டும் நாங்கள் அட்டென்ட் பண்ண இன்டர்வியூஸில் ஆகட்டும் அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும் எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும் பிரசாந்த்க்கோசரம் நீங்கள் படம் பாருங்கள் அந்த மாதிரி தான் வந்து இப்போ இன்டர்வியூஸ்லாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுகிறாரு ஸோ அதனால் கண்டிப்பாக என் சக்ஸஸில் வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு மொதல் காரணம் வந்து மொதல் காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டுந்தான் சொல்லுங்க நீங்கள் வந்து மாஸ்டர் படத்தில் பவானியாக பதிச்சுட்டிங்க இப்போ லேபிளும் செட்டிங் ஆகிடுச்சி இந்த படமும் உங்களுக்கு லேபிளாக அமையமோ அமையணும்டா இல்லைங்க எனக்கு எனக்கு நான் நான் பண்ணுற எல்லா படங்களும் நான் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்குறேன் அது என்னுடைய என்னுடைய டைரக்டர்ஸும் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட கேட்டால் எனக்கு தெரியும் அது எண்ட் ஆஃப் தி டே ஸ்க்ரீனுக்கு வரும்போது இது எங்கே எப்படி எனக்கு அது புரியவே இல்லை எனக்கு நான் பயங்கரமாக பண்ணுறேன் நினமும் பண்ணுறேன் ஆனால் மிஸ் ஆகுது எனக்கு இந்த படம் லேபிளை தாண்டி எனக்கு இந்த பையன் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ப்ரோ ஏன்னா லொகேஷ்னா மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு எது எதுவுமே தெரியாது அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்துருக்கான் மணிரத்னம் சருடைய பெரிய ஃபேன் அவனா படம்னே என்னென்னா கணத்தில் மொத்தமெண்ட்டாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன் டிப்ரெஸ் ஆனாலும் அதான் பார்ப்பான் சந்தோஷமாக இருந்தாலும் அதான் பார்ப்பான் ஸோ அப்படி ஒரு ஒரு ஃபாலோவராக வந்து வரும்போது சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை கொடுத்து தான் ஆகணும் ஸோ அதனால் என் படம் எல்லாமும் ஜெயிக்கணும் இந்த படமும் கண்டிப்பாக ஜெயிக்கணும் இவனை நம்பி இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்லருந்து என்னுடைய

அந்த சஜஷன் ஷார்ட்ல அவங்கள பார்க்கும்போதே எனக்கே ஒரு பயம்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் அவங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாது சினிமானா என்னென்னு தெரியாது அவங்க ஒரு குட்டி ஷார்ட் ஃபிலிமில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் கேரளாவில் பண்ணியிருக்காங்க அவங்க வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பார்த்தா அவங்க எதுவும் பயந்துடக்கூடாது ஐயோ இவன் ஏதோ பயங்கரமாக நடிப்பா போல இருக்கு அப்படின்ட்டு அவங்கள ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் ஸோ அதுக்கப்புறம் நல்லா நடித்தாங்க எங்கள் ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த இருந்து டேரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டார் டக்குன்னு போனாங்க படம் ரிலீஸ் ஆச்சு வந்து ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி ஃபார் இட் எனக்கு தெரியும் பட் இருந்தாலுமே எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் கொஞ்சம் பயந்துருவாங்க ஸோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி ஆனு சொல்லிட்டு டேரக்டர் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் இங்கே இருக்கேன் ஹாய் சொல்லுங்க இப்போ என்னன்னா இப்போ வந்து உங்கள் படத்தில் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ட்ரக்ஸ்ஸு வச்சுருக்குன்ட்டு இப்போ இப்போ வந்து தமிழ் சினிமாவிலேயும் சரி அரசியல்லையும் சரி ட்ரக்ஸை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதனால தான் இந்த ஏ ஃபிஃப்டீன் அன்னைக்கு ரீஸ் பண்ண போகிறீங்க இந்த படத்தை அன்றைக்கி ஏதாச்சும் டேவா இதுக்கு தான் மறைஞ்சி கேள்வி கேட்டுருக்காங்க இல்லைன்னா ஃபிஃப்டீன் தன்னைக்கு ஏதாவது டேவாக இப்போ பேசும் பொருளாக இருக்கிறது வந்து ட்ரக்ஸ் தான் சரிங்களா படத்தில் வந்து முக்கிய இதில் வருது அது ஸோ அதனால்தான் இந்த இந்த டைம் ரிலீஸ் பண்ணால் நல்லா போகும்னு சொல்லிட்டு பண்றேன் நான் இல்லைங்கண்ணா லைக் இது என்ன அப்படின்னாண்ணா நான் கதையே வந்து இது நான் ஃபிக்ஷனாக பண்ணேன்னா நான் வந்து இது நான் பார்த்த ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் வந்து நான் பார்த்து பழகின ரியல் லைஃப் கேரக்டர்ஸோட லைஃப் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்ற லைஃப் வந்து எதனால் மாறுச்சு அப்படின்ற விஷயம் தானே ஏன்னா நான் பார்த்த நிறைய என் கூட இருந்த என் கூட இருந்த என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணா அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு நார்மலாக தான் இருந்தாங்க நல்லாவே இருப்பாங்க திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மூணு நாள் கழித்து பேப்பரில் வந்து பேப்பரில் வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வரும் அது ரொம்ப ஷாக்காக இருக்கும் என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோன்னு இங்கேதானே எல்லாம் கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தாங்க செஞ்சாங்க எ எப்படி எப்படி நார்மலாக இருந்தாங்க எப்படி இவ்வளோ தைரியம் வருது அப்படின்ற ஃபேக்டருக்குள்ளே நம்ம உள்ளே போகும்போது தான் லைக் இது தெரிலண்ணா நான் ஒரு நார்மலாக நார்மலாக வந்து ஒரு ஆத்திரத்தில் ஒரு விஷயங்கள் பண்ணுறது வேறு நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலை பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது இல்லைண்ணா நம்ம கொலை பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காதுண்ணா அந்த தைரியத்தை வந்து கொடுக்கறது வந்து இந்த போதை தான் வந்து அவங்களை தைரியம் கொடுக்குதுண்ணா அவங்களுக்கு அந்த போதையில மட்டும்தான் அவங்களால வந்து ஒருத்தர் போய் நம்ம பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்டில் வந்து அந்த தைரியமும் வரதில்ல அந்த ஸ்டேட்டில் வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பராக எடுக்க முடியறது இல்லைண்ணா அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் இந்த போதை இந்த மாதிரி பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்குண்ணா அது அன்எக்பெக்டடாக மாறி இருக்கு அதனால தானே இது கண்டிப்பாக இதில் நம்ம காட்டுமே தவிர அதனால என்ன பாதிப்புன்னு தான் நம்ம அதிகமாக நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளோ அன் எவ்வளோ வந்து நார்மலாக இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்பெக்டடாக வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதோ அதை வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் நான் மகிந்தன் ஜி உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹீரோ பண்ணிருக்கீங்க சோஷியல் மீடியாவில் கேள்விப்பட்டோம் இப்போ நீங்கள் டேரக்ட் வர் பண்ண போறீங்க சரிங்களா இப்போ வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ நடிக்கிறது பிடிக்குமா டேரக்ட் பண்ணுறது பிடிக்குமா எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும் சரி இப்போ எது வந்து பெஸ்ட்டாக நினைக்கிறீங்க அண்ணா நான் ஹீரோவை பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது ஒரு ஸ்கிரிப்டுன்னு ஒன்று வருது அதுக்கு டேரக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க அதை என்னால் வந்துட்டு அங்கே எதுவுமே பண்ண முடியாது அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணும் பட்டு டெரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப கொஞ்ச நாளாக நான் நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டிருக்கேன் நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டிருக்கேன் நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்குது ஏன்னா அவங்க தான் தேட்டருக்கு வர்றவங்க நிறைய வாட்ச் பண்ணுறாங்க அவங்க கிட்டே பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு என்கிட்ட பேசும்போது தெரியுது அவங்களுக்கு என்னை எப்படி பார்க்கணுன்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது ஸோ நான் டெரெக்ஷனுக்கு வரும்போது மேபி

இல்லைண்ணா கண்டிப்பாக இல்லைண்ணா நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த டீம் நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் எந்த டேரக்டர்கிட்ட கேட்டிங்கனாலும் உங்கள் டீமில் நான் இருக்கேன் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபு நான் டீம்லேயும் நான் இருக்கேன் அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன் அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா நான் எந்த டீமுக்கு போகிறேனோ என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன் லைக் தோனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனாக அந்த டீமோட ஒரு அவர் எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே தூக்கினாரோ ஸோ தட் இஸ் ஹவ் ஐ திங்க் நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் கேப்டனாக இருக்கக்கூடாது இருக்கிறவங்களெல்லாம் கேப்டனாக வச்சு நீங்களும் விளையாண்டிங்கன்னா கேம் நல்லா இருக்கும் அவ்வளோதானா ஐம் நாட் பிலாங்ஸ் டு இனி டீம் எப்பவுமே விஜய மகேந்திரனு கேட்டால் விஜயன்னா விஜயானு விஜயனா கூட வந்து நீங்கள் மாஸ்டரில் பண்ணியிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சரி நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணார் சரி அந்த ஆப்பில் வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க நீங்கள் ஆனீங்களா ஒரு வேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் என்ன ஓட்டு போடுவீங்களா கண்டிப்பாக அவரு நான் ஓட்டு போடுவேண்ணா மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்களா இல்லைண்ணா நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணுன்றது தானே என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசலை அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போனேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு உதயணா வந்து நிற்கும்போது அவருக்காகவும் நான் பேசுவேன் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தான் நான் கேட்குறேனே தவிர நான் எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாதுண்ணா என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளோதான் நான் எனக்கு கண்டிப்பா நான் போடுவேன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் போடாமல் இருப்பேன் நான் கண்டிப்பா போடுவேன் நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன் நான் அதே மாதிரி வந்து விஜய்னாவுக்கும் நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க அதுக்குள்ளே தேவையா என்னன்னு நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ் கேப்பா அப்படி நீங்களே என்கிட்ட கேட்பீங்க அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும் இப்போ கொடுங்க சொல்லுங்க சார் இருக்கீங்க ஹெட் மாஸ்டரா இருக்கீங்க எவ்வளவு பசங்களை பார்த்திருப்பீங்க ட்ரக்ஸ்ல உங்க பையன் சொல்லும் போது கூட பேப்பர்ல பார்த்தேன் இந்த மாதிரி ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னு சொல்லும்போது போது உங்க மனநிலைமை எப்படி இருந்தது இப்போ அவரே ட்ரக்ஸ் பத்தி எடுக்கிறாரு இதை பத்தி நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களா சொல்லுங்க சார் அவர் கதை சொல்லும்போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு எஸ் சார் அவர் கதையை சொல்லும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு இப்ப கதையெல்லாம் எதுவும் நான் கேட்கல எதுவுமே வேற அது புரிஞ்சுதா எந்த அதாவது பையன் சொன்ன மாதிரி அவன் செய்யறது அவன் அதாவது ஐடி பீல்ட்ல இருந்தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பளம் பையன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பதிமூணில் அவன் இருந்தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பித்தான் மதருக்கான ஹிஸ்ட்ரி இல்லை அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்பில் இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டை அப்படியே வச்சுட்ருக்காங்க லேடிஸை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க இருந்தால் பொண்ணு கொடுப்போம் இப்படி ஓப்பனாக பேசக்கூடியவங்க சொந்தக்காரங்களே பேசுகிறாங்க சார் எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்கிறம்னே பொண்ணு கிடைக்காது சார் இப்படியெல்லாம் ஒரு வா நிறைய அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கிடைக்குது நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார் சினிமா டைரக்டர் இருக்கார் அது கஷ்டம் சார் அப்போ ஒரே பேச்சு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க அது என்னடா இந்த ஃபீல்டில்னா அப்படி இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன் சார் நான் நிறைய பேர் சொல்லுவேன் ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரங்க ரெண்டு பேருக்கு தான் மவுஸ் இருக்குது ஒரு பெரிய கோடி ரோட்டில் ஹோட்டல் டிஃபன் கடை நிற்கிறான் யாரை எட்டி பார்க்கறதில்ல ஒரு சின்ன வயசு சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு ச ஒரு அஞ்சு படத்துல வச்சா கூட வந்து நின்னார்னா கூட்டம் போய் நிற்குது கூட்டம் போய் பார்க்குறதுக்கு போகிறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுஸ் இருக்குது அப்படியே வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்தை வந்து பொண்ணு கிடைக்கிறதில்ல அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்கறதால எங்கள் பையன் வந்து நீ செய்தா உனக்கு என்ன மனசில் தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்ட அப்படின்னு அந்த முழு நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் என்ன வேணால் அவன் செய்யிட்டோம் அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும்போது அதில் வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணும் யாரு செய்யலாம் ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி போது அதுக்கு நம்ம பெற்றோர் நம்பரில் ஆதரவு கொடுத்தேன் சார் சார் மகேந்திரன் சாருக்கும் டைரெக்டுக்கும் ஒரே கேள்வி ஜெனிஸ் இந்த படத்து படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னென்னு ஒன்று சொல்லுங்கள் அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்கும் யுஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடைச்சிது வந்து ஒரு பத்து பஞ்சு நாள் இருக்குமா இல்லை முன்னாடியே வாங்கிட்டீங்களா ஜானுவரிலே ஒரு ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமிகோ கேரேஜ் பாய்ஸ்னு பேரை மாத்திருப்பீங்களோ அண்ணா இல்லைண்ணா மல்டிமோல் பாய்ஸ் இல்லை இல்லைண்ணா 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 அந்த அந்த படத்துக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இப்போ நல்லா இருக்குண்ணா நான் நாளைக்கு நம்ம நம்ம படமும் நல்ல டாக்ஸ் வந்ததுன்னா ஸோ அந்த அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைண்ணா மாட்டோண்ணா மாட்டோம்ண்ணா சார் பார்த்துட்டிங்களா படம் ஏன்னா இந்த படம் வந்து உங்களுக்கும் ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு ஃபைட் எல்லாம் பார்த்தப்போ தெரிஞ்சுது இந்த படம் எப்போதுமே பார்த்துட்டு தான் பிஸ்னஸ் பேசுவீங்க இல்லையா கண்டிப்பாக இது எப்படி பண்ணிருக்கீங்க இந்த படம் ஒரு தரமான ஒரு மேக்கிங்ன்றது எல்லோரும் டிப்பிக்கலாக சொல்கிற மாதிரி தாண்டி இது கனெக்ட் ஆச்சுது இப்போது சொன்னாங்க இல்லையா ஆல்ரெடி ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான் தமிழ் திரையுலகத்தோடு இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிற தொடர்ந்து ஹிட்ஸ் கொடுத்துட்ருக்குறேன் மேக்ஸிமம் ஹிட்ஸ் கொடுத்துட்ருக்குற ப்ரொடியூசர்ஸோட ஒரு மீட்டிங் ரீசெண்ட்லி நடந்தது அந்த மீட்டிங்கில் அவங்க ஷேர் பண்ண விஷயம் வந்து அப்படியே இந்த படத்தில் கனெக்ட் ஆச்சு எனக்கு ஒரு படத்தோடைய தோற்றம் முதல் பார்வையிலேருந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும் அதுதான் நடந்துச்சு நாங்கள் மலேஷியாவுக்கு ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ்க்காக பிட்ச் பண்ணும்போதும் சரி இப்போது ரீசெண்ட்லி தேட்டர்களுக்காக மூவ் பண்ணும்போதும் சரி பாசிட்டிவாக இருக்குது இப்போ மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர் அவரை நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம் அவர் ஸ்டேஜில் எமோஷனலாக இருக்கும்போது ஏன்னா ஒரு நல்ல சோல் இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறையா சொன்னீங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது அப்படி இல்லை கரெக்டாக அமைஞ்சிருக்குது அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு அவர்கிட்ட நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சோல் ஸோ இது ஒரு நல்ல ஒரு டீமோட எஃபர்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட் ஸோ இதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அது தொட்டிருக்கும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க மகேந்திரன்னு சீக்கிரமாக ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பார்னு நம்புகிறேன் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறைய இடத்துல ப்ளே பண்ணியிருக்குது நம்ம அரசியலாக இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து பல தடவை சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்தில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க நிறைய விஷயங்களுக்கு நிறைய வைப்ரேஷனால் அவர் இன்றைக்கி தமிழகத்தை ஆண்டுட்டு அதே மாதிரி திருவிழகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவர் நல்ல இடத்தோட ட்ராவல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயணத்தில் நாங்கள் இருப்போம்னு நம்புகிறேன் நன்றி சார்

அது கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு ரைட்டராக போனேன் விஜய் டிவியில் சகல ரேலைக்கு அதுக்கப்புறம் ஒரு லொல்லு சபால ஆக்ட் பண்ணேன் அப்போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தம்பி மகேந்தர்னு தெரியும் நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாப்பில் சரி கூப்பிட்டாப்பில் அந்த நேரம் கோவிடு கொஞ்சம் இதாக இருந்ததுனால சரி ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு திரும்ப முனை அமையும் இந்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னு போயிட்டேன்